கந்தரநுபூதி பாடல் எழுபத்து நான்கு. தொண்டாகிய நந்துய தீருமருந்துண்டாகிய மன்றுலைவாய் மனனே, வண்டார் குழல் வள்ளி மணந்தருளும் தண்டாயுதவேள் சரணந்துதியே. தொண்டாகிய நம் துயர் தீரும் மருந்து, தொண்டர்களாகிய எமது துயரங்கள் அதாவது பிறவிப்பிணி போக்கும் மருந்தாயிருப்பவனும், துண்டாகிய என்று உலைவாய் மனனே, அது சாத்தியமா இல்லையா என்று குழம்பும் மனமே, வண்டார் குழல் வள்ளி மணந்து அருளும், வாசனைமிக்க மலரென்று வண்டுகள் மொய்க்கும் மலர் சூடிய கூந்தலையுடைய வள்ளி தேவியை மணந்து இணைந்து அருள் புரியும், தண்டாயுத வேள் சரணந்துதியே, தண்டையும் வேலாயுதமும் தரித்த முருகப்பெருமானின் திருவடிகளை துதிப்பதே பாக்கியம். அடியார்களின் துன்பங்களை தீர்க்கும், அதாவது பிறவிப்பணி நீக்கும் மருந்தாக இருப்பது முருகன். இது சாத்தியமா என்று குழம்பும் மனமே, வாசனை மிக்க மலரென்று வண்டுகள் மொய்க்கும் மலர் சூடிய கூந்தலையுடைய வள்ளி தேவியை மணந்து இணைந்து அருள் புரியும் தண்டையும் வேலையுமுடைய முருகனின் திருவடிகள்தான் எங்களுக்கு பெரும்பேறாகும்.